நமக்குத்தான். அப்படி நெருக்கமாக இருக்க வேண்டுமானால் நாம் நமது பழைய வரட்டு பிடிவாதங்களை விட்டொழிக்க வேண்டும். என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது என்று முடிவு செய்வதை மருத்துவர்களிடமே விட்டுவிட வேண்டும், மதங்களிடத்தில் அல்ல. ஒரு புது விஞ்ஞான கண்டுபிடிப்பு வருகின்ற போது அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தக்காளியால் புற்றுநோய் தடுக்கப்படும் என மருத்துவ விஞ்ஞானம் சொன்னால் நான் உடனடியாக தக்காளியை உண்ண ஆரம்பிப்பேன். இந்த விஷயத்தில் மதம் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். ஆகவே நாம் விஞ்ஞானத்தை நோக்கி நகர்வோம். நமக்குள் ஒரு நவீன சிந்தனை, விஞ்ஞான ரீதியான அணுகுமுறை உருவாகட்டும். இன்றோ நாளையோ அனைத்து நாடுகளும் நம்மை கண்ணியப்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். இன்று கருத்து மோதல் செய்ய போகின்ற அறிஞர் பெருமக்களின் நோக்கில், போக்கில், நம்பிக்கையில் குறுக்கிடுவது என் நோக்கமல்ல. அது மட்டுமல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல் நான் அப்பழுக்கற்ற நடுநிலைவாதி. இன்று வாதிக்கும் பெருமக்களின் உரையை ஆழ்ந்து செவிமடுப்போம் என்று கூறி உரையை முடிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
நன்றி திரு திரிவேதி அவர்களே. இப்போது இரண்டு பேச்சாளர்களையும் பற்றி சுருக்கமான அறிமுக உரை செய்யப்படும். முதலாவதாக இந்திய காய்கறி உணவாளர் பேரவையின் மூத்த துணைத் தலைவராகிய திரு சமன்பாய் ஓராவை திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களை அறிமுகப்படுத்திட அழைக்கிறேன்.
இன்று எங்களின் அனைத்திந்திய காய்கறி உணவாளர் பேரவையின் தலைவர் திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களை இந்த அவையில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சிறந்த கல்விமானாகிய நமது இன்றைய தலைமைச் சிறப்பு விருந்தினர் திரு வை பி திரிவேதி அவர்களின் பேச்சை வைத்து பார்க்கும்போது இன்றைய இந்த அறிவார்ந்த கருத்து மோதல் நமது சிந்தனைக்கு சிறந்த விருந்தாக அமையும் என்று நம்புகிறேன். திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் தொழிலால் ஒரு கணக்காளர் ஆவார். ரஷ்மி ஜவேரி அண்ட் கம்பெனி என்று ஒரு கணக்காயும் நிறுவனத்தின் உரிமையாளரும் கூட. அவர் ஒரு நல்ல சிறந்த பேச்சாளர், மத ஆன்மீக பேச்சுகளில் வல்லவர், அநேக மத மற்றும் சித்தாந்த தத்துவங்களில் தேர்ந்த விற்பன்னர், கணக்காயர் மன்றத்தில் ஒரு தீவிர உறுப்பினர் மற்றும் பாரத் ஜெயின் மகாமண்டலில் உறுப்பினரும் கூட. ஜெயின் அறிஞர் சங்கத்தின் தலைவர். இது ஜெயினர்களின் முக்கியமான ஒரு அவையாகும். கலாகுசாரியில் சம்பந்தப்பட்ட அவர் ஒரு அறுபத்தி மூன்று வயது துடிப்பான இளைஞர் என்றே சொல்வேன். அவர் இம்மாதிரியான கருத்து மோதல்கள், விவாதங்களில் ஆர்வமுள்ளவர். இன்றைய விவாதம் உண்மையிலேயே மிக அருமையானதாக இருக்கும். ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களை அறிமுகப்படுத்துகின்ற இந்த வேளையில் தாவர உணவு அல்லது புலால் உணவு மனிதன் சாப்பிடலாமா கூடாதா என்ற தலைப்பில் இந்த விவாதம் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதற்கு நம்முடைய தலைமை சிறப்பு விருந்தினருக்கும் நம்முடைய தன்ராஜ்ஜி அவர்களுக்கும் நமது ஜாகீர் நாயக் சாஹேப் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் புலால் உணவு மனிதன் உண்ண ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது மறுக்கப்பட்டதா என்ற தலைப்பில் நடக்கவிருக்கும் விவாதத்திற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களை அறிமுகம் செய்யுமாறு ஜனாப் அஷ்ரப் முகமதி அவர்களை அழைக்கிறேன்.
டாக்டர் ஜாகிர் அப்துல் கரீம் நாயக் அவர்களுக்கு முப்பத்தி மூணு வயதாகிறது. மும்பையில் உள்ள இஸ்லாமிய ஆய்வுக்கூடத்தின் தலைவராக இருக்கிறார். அவர் ஒரு முறைப்படி பயின்று தேறிய மருத்துவர். இஸ்லாம் மற்றும் இதர மதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆழ்ந்த ஞானமுள்ள அனைத்துலகத்தால் வழங்கப்பட்ட ஒரு சொற்பொழிவாளர். டாக்டர் ஜாகிர் குரான், ஹதீஸ் மற்றும் பிற மத வேதங்களின் ஆதாரங்களின் அடிப்படையில் இஸ்லாத்தை தெளிவாக விளக்கி அதன் மீது குவிக்கப்படும் பொய் கற்பனைகளை தகர்த்தெறிவதன் மூலம் மக்களுக்கு இஸ்லாத்தை தெளிவாக புரிய வைப்பவர். பொதுக்கூட்டங்களில் அவருடைய சொற்பொழிவிற்கு பிறகு அவையோர் கேட்கின்ற கேள்விகளுக்கு தர்க்க, தத்துவ, நவீன விஞ்ஞான விதிகளின் அடிப்படையில் ஆணித்தரமான பதில்களை தருபவர். சென்ற மூன்று ஆண்டுகளிலேயே உலகம் முழுவதும் பயணித்து முன்னூறுக்கும் அதிகமான சொற்பொழிவுகளை நிகழ்த்தியிருக்கிறார். டாக்டர் ஜாகிர் உலகம் முழுவதும் அனைத்துலக தொலைக்காட்சியின் மூலமாக மக்களின் கவனத்தை இஸ்லாத்தின் பால் ஈர்த்து வருபவர். பல கருத்தரங்குகள், ஆய்வு மன்றங்களில் பிரபலமான பிற மத பேரறிஞர்களோடு பங்கெடுத்துக் கொண்டவர். அவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஒரு விஷயத்தை நான் இங்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்னிடத்தில் பலர் ஏன் இந்த விவாதம், அதுவும் இவர்களை வைத்துத்தான் அது நடத்த வேண்டுமா என்றெல்லாம் கேட்டார்கள். அவர்களுக்கு நான் இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ருஷாப் நிறுவனத்தின் தலைவராகிய திரு தன்ராஜ் சலேச்சா அவர்கள் ஒன்னரை மாதத்திற்கு முன்னால் எம்முடைய இஸ்லாமிய ஆய்வுக்கூடத்திற்கு வருகை தந்தார்கள். அப்போது தாவர உணவை வலியுறுத்தும் சைவ உணவே சரி என்ற கருத்தை முன்வைக்கும் பல நூல்களை எமது நிறுவனத்திற்கு அவர் அன்பளிப்பாக தந்தார். அந்த நூல்களிலே பல உலக பிரதான மதங்கள் மற்றும் திருக்குரான், நபிகள் நாயகம் அவர்களின் திருமொழிகள் அடங்கிய ஹதீஸ் ஆகியவற்றை மேற்கோள் காட்டி புலால் உணவு மனிதனுக்கு ஆகாது என்று வாதிட முனைந்தார். அங்கு அவரோடு நடைபெற்ற அந்த உரையாடலின் விளைவாக திரு சலேச்சா அவர்கள் ஒரு பொது விவாதத்தை நடத்தி மக்களின் தீர்ப்புக்கு விட்டுவிடலாமே என்றார். பட்கர் மண்டபத்தில் அனைத்திந்திய காய்கறி உணவாளர் பேரவையின் தலைவர் திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களும் இஸ்லாமிய ஆய்வுக்கூடத்தின் தலைவர் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களும் புலால் உணவு மனிதனுக்கு விலக்கப்பட்டதா அனுமதிக்கப்பட்டதா என்ற தலைப்பில் விவாதிக்கட்டும். அதை அவையோர்கள் இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு அவர்கள் ஒரு முடிவுக்கு வரட்டும் என்றார்கள். இரண்டு அறிஞர்களும் இதற்கு உடன்பட்டார்கள். சற்றே ஒரு ஐந்து நாட்களுக்கு முன் சென்ற செவ்வாயன்று திரு ஜவேரி அவர்களை நான் சந்தித்தபோது வாதத்தில் கலந்து கொள்ளும் இருவரும் தமது பேச்சில் பிற மதங்களை தவிர்த்திட வேண்டும், தத்தமது மதங்களைப் பற்றி மட்டுமே பேச வேண்டும் என்றார். அனைத்து